என்ன சொல்லுது ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் பிச்சை என்ன ஆசை பத்து பவுன்ல ஆயிரம் ரூபாய்க்கு நலு கொடுத்தா தான் ஆயிரம் ரூபாய் மதிப்பேங்க வணக்கம் அப்பா உங்களை நம்பி ஓட்டு போட்ட பெண்களுக்கு நீங்க ரூபாய் ஆயிரம் மட்டும் கொடுக்கல அள்ளி அள்ளி அவமானங்களை போதும் போதுன்ற அளவுக்கு தினசரி கொட்டி குடுத்துக்கிட்டே இருக்கீங்க எப்படின்னு கேக்குறீங்களா உங்களுடைய கழக கண்மணிகள் கழக பேச்சாளர்கள் எவ்வளவு கேவலமா பெண்களை பேசுறாங்க இதுக்கு வந்து நீங்க யாராவது வச்சு பயிற்சி கொடுக்குறீங்களா எவ்வளவு வேணா பெண்களை கேவலமா பேசிக்கோங்க யார் வேணா பேசிக்கோங்க அவங்க மறந்துட்டு நமக்கு ஓட்டு போடுவாங்க இல்ல இந்து பெண்களை பத்தி பேசுறதுனால உங்களுக்கு வந்து வேற ஏதாவது மதத்தோட ஓட்டுகள் நிறைய கிடைக்குதுங்களா எனக்கு ஒன்னும் புரியல எல்லா மதத்திலையும் எல்லா மதத்திலையும் பெண்கள் இருக்கிறார்கள் நீங்க பேசுறது எல்லா மதத்தினருக்கும் பொருந்தோம் அதை மட்டும் மறந்துடாதீங்க உங்களுடைய கழக பேச்சாளர்களை நீங்க கண்டிச்சு வைக்கணும் முதல்ல நீங்க கண்டிக்கிறீங்க அடுத்து அவங்க மன்னிப்பு உடனே வெளியிடுறாங்க திரும்பி என்ன பண்றீங்க அவங்க கையில மைக்க கொடுக்குறீங்க அவங்க அதே பெண்களை ஆபாசமாக பேசிக்கிட்டே வர்றாங்க எவ்வளவு பெண்களுக்கெல்லாம் நினைக்கிறீங்களா நீங்க ஒவ்வொரு பெண்ணும் கொதிச்சு போயிருக்காங்க உங்க கழக பேச்சாளர்கள் இப்படி பேசுறாங்கன்னா ஒரு பக்கம் இவ்வளவு ஒரு அனுபவம் வாய்ந்த ஒரு அமைச்சர் திரு பொன்முடி அவர்கள் எப்படி பேசுறாரு ரொம்ப ரொம்ப கேவலமா சொல்லவே வெக்கமா இருக்கு அந்த அளவுக்கு மோசமா பேசுறாரு ஒரு பெண்ணை எடுத்துக்காட்டாக சொல்லி ஒரு மதத்தை கேவலப்படுத்திருக்காரு அதுவோ ஒரு சாதாரண மதம் இல்லைங்க அது எவ்வளவு ஒரு பழமையான ஒரு இந்து மதம் இந்து மதம்ன்றது எவ்வளவு பழமையானது இந்து மதத்தை பத்தி என்ன தெரியும் இந்து மதத்துல எத்தனை சடங்குகள் இருக்குன்னு தெரியுமா எத்தனை நம்பிக்கைகள் இருக்குன்னு தெரியுமா எத்தனை இலக்கியங்கள் இருக்குன்னு தெரியுமா எத்தனை வேதங்கள் இருக்குன்னு தெரியுமா இது எதுவுமே தெரியாம இந்து மதத்தை அவருக்கு தெரிஞ்ச ரெண்டே விஷயத்தை வச்சு அவரு மதத்தை பேசுறாரு அவர்களை கேக்குறேன் முதல் ஒரு பெண் என்பவர் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க பேதை பெரும்பை மங்கை மடந்தை அறிவை தெரிவை பேரிலம் என இத்தனை பருவங்களிலும் உங்களோட ஒரு ஒரு பெண்ணும் பயணிச்சுட்டு தான் இருக்காங்க பருவம் என்ன ஒரு தாயாக ஒரு சகோதரியாக ஒரு மனைவியாக ஒரு மகளாக இப்படி ஒவ்வொரு பருவத்திலையும் ஒவ்வொரு பெண்ணோட நீங்க பயணிச்சுக்கிட்டு அப்புறம் எங்க இருந்து வருது உங்களுக்கு இந்த பேச்சு இவ்வளவு கேவலமா தரக்குறைவாமா தயவு செஞ்சு சொல்றேன் உங்களை பெற்றவர்களும் ஒரு பெண் தான் அதை மண்றாதீங்க நீங்க வந்து பொதுவா ஒரு மேடையில என்ன பேசுறீங்கன்னே தெரியாம பேசுனா கூட பரவாயில்ல நீங்க அத ரசிச்சு சிரிச்சு சிரிச்சு பேசுறீங்க சாதாரணமா தான் நீங்க பேசல அவ்வளவு ரசனையோட நீங்க பேசுறீங்க அதுவும் நீங்க காலங்காலமா அதெல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சிருக்கேன்னு வேற சொல்றீங்க அது போன்ற ஒரு நகைச்சுவைகளே ஐயா எது உங்களுக்கு நகைச்சுவை பெண்களை கேவலமா பேசுறதா இல்ல மதத்தில் கேவலமா பேசுறதா தயவு செய்து ஒவ்வொரு மதத்தினருக்கும் எல்லா மதத்தினருக்கும் நான் பொதுவா சொல்றேன் ஒவ்வொரு மதத்தினருக்கும் அவங்க உங்களுக்கு எங்களால தாங்கிக்க முடியாது இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி உங்க கழக பேச்சாளர்களுக்கு உங்க கழக கண்மொழிகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சே தீரணும்னு நான் முதல்வர் ஐயா அவர்களை நேரடியாவே கேக்குறேன் இதுதான் கடைசி உங்களுடைய கட்சியிலிருந்து ஒரு ஆண்மகன் இப்படி பெண்ணை பத்தி தவறாக பேசுறது அமைச்சர் பொன்முடியுடன் கடைசியா இருக்கட்டும் இதுக்கு மேல நான் பெயர் சொல்லி ஒரு ஒருத்தரையும் உங்களுடைய கழக பேச்சாளர்களை ஏன்னா அவ்வளவு கேவலமா பேசுறவங்கள வந்து நான் அந்த பேரை வாயால சொல்லி அவங்கள வந்து ஏத்த விரும்பல எல்லாருக்கும் ஒரு எச்சரிக்கையா இருக்கணும் இவரை தயவு செய்து அமைச்சர் பதவியில இருந்து நீங்க எடுக்கணும் உங்க கட்சியில வேணா வச்சுக்கோங்க அவ்வளவு உங்களுக்கு பாசமா இருந்தா இவரு எவ்வளவு அநாகரிகமாக பேசினாலும் உங்க வீட்லயும் பெண்கள் இருக்காங்க மன்னித்து பரவாயில்ல எங்க வீட்லயும் பெண்கள் தான் இருக்காங்க நான் சொல்லி எதுக்காக கட்சியில இருந்து எடுக்கிறீங்க அமைச்சர் பதவியில இருந்து எடுங்க அவருக்கு அதுதான் இனிமே பேச கூடாதுன்றதுக்கு என்னைக்கு அவரு ஓசி அப்படின்னு பெண்களை சொன்னாரு பாருங்க அன்னைக்கு நீங்க அவருக்கு ஒரு எச்சரிக்கை மணி கொடுத்திருந்தா இன்னைக்கு அவர் இப்படி பேசிருக்க மாட்டாரு ஒவ்வொரு தப்புகளும் நடக்கும் போது நீங்க அதை கவனிக்கணும் அவங்களுக்கு கண்டிக்கணும் அப்பதான் தவறுகள் திருத்தப்படும் முதல்வர் ஐயா அவர்களுக்கு மீண்டும் ஒரு ஒரு அப்பா இன்னொரு முறை உங்களுடைய கழகத்திலிருந்து ஒருவர் கூட பெண்களை ஆபாசமாக பேசக்கூடாது இது ஒரு முறை அல்ல இருமுறை அல்ல பல முறை நடந்திருக்கு அதனால இதுதான் கடைசி இதுக்கு மேல நாங்க கண்டிச்சு ஒரே ஒரு வாட்டி கூட நாங்க வீடியோ போடக்கூடாது இது கடைசியா இருக்கணும்ன்றது வேண்டி கேட்கிறேன் நன்றி நன்றி